வணக்கமுங்க. இப்போ நம்மக்கிட்ட இருக்கிற இந்த நாய்க்குட்டி பார்த்தீங்களா விற்பனைக்கு கொடுக்குறோம். இது பார்த்தீங்கன்னா பீகிள் இனம் வர்க்கம். இதை சில திரைப்படங்களெல்லாம் பார்த்துருப்பீங்க. இது பெண் குட்டி. இது ஒரு 4-5 மாதத்து குட்டி இருக்கும். இதுக்கு வேக்சின் தடுப்பூசி எல்லாமே போட்டாச்சு. அது ரெக்கார்டு கார்டோடு இருக்குது. அது போக வந்து இது ரொம்ப செல்லமாக வளரக்கூடிய நாய். இது தேவைப்படுறவங்க, அதாவது நம்ம தனி வீடு, தோட்டத்து வீடு, குழந்தைங்க இருக்குது, பெரியவங்களுக்கு நல்ல ஒரு க்ளோஸ் ஃப்ரெண்டாட்ட பழகிறதுக்கு, பிடிக்கிறதுக்கு, குழந்தைங்களோட ரொம்ப அட்டாச்மெண்ட்டாக இருக்கிறதுக்கு, ஒரு செல்ல பெட்டாக வளர்த்துறதுக்கு இது ரொம்ப சோசியலான டாகு. ரொம்ப ஃபெராராக வந்து ரொம்ப ஆக்ரோஷமாக கடிக்கிற நாயெல்லாம் கிடையாது. இது ஃப்ரெண்ட்லி டாகு. நம்மளோட ரொம்ப க்ளோஸாக பழகி நம்ம வீட்டில் குழந்தைங்க விளையாடுற மாதிரி இருக்கிற நாய் இது நாய்க்குட்டி. இது தேவைப்படுறவங்க நம்மளுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை அனுசரித்து தரப்படும். நேரில் வந்து வாங்குறவங்க முடிஞ்ச அளவுக்கு நேரில் வந்து பார்த்து எடுத்துகிட்டு போய்க்கிங்க. இது விற்பனை விலை வந்து 6000 சொல்கிறேன். முன்ன பின்ன அனுசரித்து தரேன். இது தேவைப்படுறவங்க வாங்க. இது நம்ம கட்டுத்தரையில் தான் இருக்குது. இது கொடுத்துர்லான்னு ஒரு முடிவு பண்ணாலும் இப்போ கொடுக்குறோம். ஏன்னா நம்ம இதோட ஸ்பீடுக்கு இதோட சூட்டிப்புக்கு நம்மளால் விளையாடுறதுக்கு நேரம் இல்லை, டைம் இல்லை. அதனால தான் கொடுக்குறோம். தேவைப்படுறவங்க வச்சுக்கலாம். தேவைப்படுறவங்க நம்ம தோட்டத்துக்கு வாங்கி அதுகளோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு, இல்லை வீட்டில் பொடுசுகள்லாம் விளையாடுறதுக்கெல்லாம் தேவைப்படுதுன்னா தாராளமாக வாங்கி வளர்த்தலாம். நல்ல நல்ல நாய்க்குட்டி. தேவை அணுகவும், என் நம்பருக்கு அணுகவும்.